அடுத்ததாக நம்முடைய மதிப்புக்குரிய கவிஞர் இதய ஆசிரியர் பரமக்குடி அவர்களை எம் கே ஜமால் முகமது அவர்கள் இயற்றிய சொல்லம்பு மகான் ஜவாதும் புலவர் என்ற நூலினை பற்றிய மதிப்புரையை நிகழ்த்த வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். பாருங்கள் ஐயா.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த அருமையானதொரு உலக சாதனை நிகழ்வினை மிகவும் வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அன்பு சகோதரி திருமதி கவிதா செந்தில்நாதன் அவர்களுக்கும், எனக்கு முன்னால் நூலினை ஆய்வுரை செய்த அன்பிற்கினிய சகோதரர் ஏகலைவன் ஐயா அவர்களுக்கும், இந்த நிகழ்வினை மிகச் சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அறிவன் பிணிதீர்ப்பான் ஐயா அவர்களுக்கும், மற்றும் இந்நிகழ்விலே பங்கேற்று எனக்கு பின்னால் உரையாற்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய டாக்டர் சண்முகம் ஐயா அவர்கள், குமுதா அவர்கள், அதே போல பழனியப்பன் சுப்பையா அவர்கள், பாண்டியன் சுப்பிரமணிய அவர்கள், சதீஷ்குமார் அட்வொகேட் என்னுடைய அருமைக்குரிய மாணவர், அவர் என்னுடைய ஸ்டூடெண்ட் தான், என்ன எனக்கு போட்டியாக இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றார். அவரையும் சதீஷ்குமார் வழக்கறிஞர், மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் அவர்களையும், அதே போல எனக்கு முன்னால் உரையாற்றிய அருமை சகோதரி வளர்மதி அசன் அவர்களையும், மற்றும் நிகழ்விலே பங்கேற்றுக் கொண்டிருக்கக்கூடிய விஜய் அவர்களையும், ராஜா ரங்கராமானுஜம் அவர்களையும், கவிஞர் பாண்டியன் அவர்களையும், திருக்குறள் சக்திவேல் அவர்களையும், முனைவர் ப கிருஷ்ணன் அவர்களையும், இந்த அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய அன்பான மாலை நேர வணக்கங்களை உரித்தாக்கி என்னுடைய சிற்றுரையை துவங்குகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்று நான் நூலாய்வு செய்வதற்காக எனக்கு நான் விரும்பி எடுத்துக்கொண்ட ஒரு நூல் சொல்லம்பு மகான் ஜவ்வாது புலவர் என்ற இந்த ஒரு நூல் தான். சொல்லம்பு மகான் ஜவ்வாது புலவர் என்ற இந்த நூல். இந்த நூலினை எழுதியவர், இந்த முதல்ல ஜவ்வாது புலவர் என்றால் யார் என்றால் பதினேழாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த ஒரு தமிழ் புலவர். பதினேழாம் நூற்றாண்டிலே ராமநாதபுரத்தினுடைய ராஜா கிழவன் சேதுபதி என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டவர். பதினேழாம் நூற்றாண்டுல ராமநாதபுரத்தினுடைய ராஜாவாக இருந்தவருடைய தலைமை புலவராக, அவருடைய அரசவையினுடைய தலைமை புலவராக இருந்தவர் தான் இந்த ஜவ்வாது புலவர். இந்த ஜவ்வாது புலவர் என்று பற்றி இந்த நூலினை எழுதியவர் யார் என்று பார்த்தால், அவருடைய எட்டாம் தலைமுறையிலே பேரனாக இருக்கக்கூடிய, அவருடைய சொந்த பேரன், எட்டாம் தலைமுறை பேரனாக இருக்கக்கூடிய எம் கே ஜமால் முகமது ஐயா அவர்கள் இந்த நூலினை படைத்திருக்கின்றார். இந்த நூலினை பற்றி நான் ஆய்வு செய்வதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், என்னுடைய பேருக்கு முன்னாலே கவிஞர் என்ற ஒரு பட்டத்தினை எனக்கு தந்திருக்கின்றார்கள்.
அப்ப கவிஞராக நான் இருக்கும் பொழுது ஒரு புலவரை பற்றி ஆய்வு செய்தால் அருமையாக இருக்கும் என்று நினைத்தேன். அந்த புலவர் யார் என்றால் என்னுடைய வீட்டிற்கு மிக அருகிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஜவ்வாது புலவரை பற்றி இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்று எண்ணினேன். என்னுடைய கவிதைகளுக்கு எனக்கு ஒரு ஆக்கமும் ஊக்கமும் தந்தவர்களாக நான் என்னுடைய முன்னோடிகளாக கருதுவது கவிஞர் பாரதிதாசனையும் அதற்கு அடுத்தபடியாக ஜவ்வாது புலவரையும் தான். அப்படிப்பட்ட அந்த புலவர்களிலே பாரதிதாசனை பற்றி எல்லோருக்குமே தெரியும். அதனால் அவரை பற்றி நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஜவ்வாது புலவரை பற்றி வெகு சிலருக்குத்தான் தெரியும், மிகச்சிலரு மிக பலருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஜவ்வாது புலவருடைய வாழ்க்கையிலே நடைபெற்ற சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட இந்த நூலினை பற்றி இந்த வேளையிலே சொல்வது மிக பொருத்தமாக இருக்கும், சால சிறந்ததாக இருக்கும் என்பதற்காகத்தான் இந்த நூலினை நான் ஆய்விற்கு எடுத்துக்கொண்டேன். அருமைக்குரியவர்களே, முதலிலே ஜவ்வாது புலவர் என்பவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா, பரமக்குடிக்கு, ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி எல்லாருக்குமே தெரியும். பரமக்குடி என்று சொன்னாலே நடிகர் கமலஹாசன் தான் எல்லோருக்கும் நினைவுக்கு வருவாங்க. கலைத்துறையை சார்ந்தவர்கள் தான் நினைவுக்கு வருவாங்க, அவருடைய சொந்த ஊர். அதே போல நடிகர் விக்ரம் அவருடைய சொந்த ஊர். அதே போல நடிகர் வடிவேலு பரமக்குடிக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஊர், சொந்த ஊர். இப்படி பல கலைத்துறைக்கு பல முத்துக்களை வழங்கிய ஊர் தான் பரமக்குடி. ஆனால் ஒரு மிகச்சிறந்த தமிழ் புலவரையும் வழங்கி இருக்கின்றோம் என்பதிலே நாங்கள் மாபெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். அந்த தமிழ் புலவர் தான் ஜவ்வாது புலவர். பரமக்குடியினுடைய நடுவிலே ஓடக்கூடிய அழகான அந்த வைகை ஆற்று கரையிலே இருபுறமும் இரண்டு ஊர்கள் இருக்கும். இந்த புறம் வந்து பார்த்தீங்கன்னா வடக்கே பரமக்குடி என்றால் தெற்கே வந்து யமுனேஸ்வரம். அந்த யமுனேஸ்வரத்திலே தான் அந்த யமனும் ஈஸ்வரனும் சந்தித்த அந்த யமுனேஸ்வரத்திலே தான் பிறந்தவர் இந்த தமிழ் புலவர் ஜவ்வாது புலவர் அவர்கள். இவரை பற்றி சொல்ல சொல்ல இவருடைய பிறப்பை பற்றி சொல்லணும் என்றால், இஸ்லாம் எங்கள் வழி, இன்பத்தமிழ் எங்கள் மொழி என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய பாரம்பரியத்திலே பிறந்தவர். இவருடைய முழு பெயர் அகமது மீர் ஜவாது. ஜவாது என்றால் வள்ளல் என்று அரபு மொழியிலே பொருள் பெறும். ஆனால் ரொம்ப பேர் இவரை தமிழ் புலவர், இந்து புலவர் என்றே கருதுவார்கள். ஏனென்றால் ஜவ்வாது என்றால் ஜவ்வாது என்ற வாசனை பொருளை அவர்கள் பொருளாக எடுத்துக்கொண்டு இவர் ஒரு இந்து புலவராக இருக்குமோ என்று நினைப்பார்கள். ஆனால் அப்படியல்ல, இவர் ஒரு இஸ்லாமிய தமிழ் புலவர். ஒரு இஸ்லாமிய தமிழ் புலவருக்கு வந்து இந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுத்து கிழவன் சேதுபதி தன்னுடைய அரச சபையினுடைய தலைமை புலவராக வைத்திருந்தார் என்று சொன்னால் அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? இன்னைக்கு திரைத்துறையில நீங்க பார்க்கலாம், இன்னைக்கு திரைத்துறையில நீங்க பார்க்கலாம், இஸ்லாமியர்களை வந்து அவர்கள் எப்படி காட்டுவார்கள் என்று சொன்னா, ஒரு கடைக்கு கடை போய் ஊதுபத்தி இந்த இந்த சாம்பிராணி போறது மாதிரி காமிப்பாங்க. சாம்பிராணி வச்சுட்டு அரே பாய் இதர் ஆவோ அதர் ஜாவோ அப்படின்னு உருது மொழி பேசுபவர்களாக இந்தி பேசுபவர்களாக காட்டு காட்டுவாங்க.
அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு இஸ்லாமியர்கள் என்றாலே அவர்களுக்கு தமிழ் பேச வராது அப்படிங்கிற ஒரு சிந்தனையை திரைத்துறை மூலமாக காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பாத்தீங்கன்னா உமறு புலவரையும் அதே போல வந்து ஜவ்வாது புலவரையும் சர்க்கரை புலவரையும் இன்னும் எண்ணற்ற நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய தமிழ் புலவர்களையும் தந்தது இந்த தென்பகுதி, தென் தமிழகம். ஏன் என்று சொன்னால் இந்த தென் தமிழகத்திலே தான் எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இஸ்லாமிய மார்க்கம் வந்து அஹ் வடக்கிலிருந்து அந்த மாலிக்காபூர் படையெடுப்பின் மூலமாக தமிழ்நாட்டுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு தான் ரொம்ப பேர் நினைக்கிறாங்க, எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி தான். ஆனால் அப்படி அல்ல. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதற்கு முன்பு கிமு மூ மூன்றாம் நூற்றாண்டிலேயே அரேபியர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கிறாங்க. அவங்களுடைய குதிரைகளை எல்லாம் விற்பதற்காக இங்க வந்திருக்கிறாங்க. அதை பற்றி நிறைய பரிபாடலில் எல்லாம் அவர்களை பற்றிய குறிப்புகள் இருக்கு. அப்ப இஸ்லாமியர்களுக்கும் தமிழர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே இருந்து இருக்கிறது. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே இருக்கக்கூடிய ஒரு சேரமான் பெருமான் என்ற ஒரு மன்னன், தமிழ் மன்னன், நபிகளாரை நபிகள் நாயகத்தை சந்திப்பதற்காக அரேபியாவிற்கு சென்று அவரை சந்தித்து தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு இஸ்லாமியராக, இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாமியராக மாறிக்கொண்ட ஒரு வரலாற்று செய்தியும் நமக்கு இருக்கிறது. ஆக ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்கள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார் என்ற வரலாற்று செய்திகள் நமக்கு இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அதனாலே தமிழகம் என்பது இஸ்லாத்தோடு தொடர்புடையது. இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த வகையிலே தான் தமிழ் கற்ற மாபெரும் இஸ்லாமிய புலவர்கள் உமறு புலவர், ஜவ்வாது புலவர் போன்ற புலவர்கள் இங்கே இருந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு அறிமுகத்துடன், சிறிய அறிமுகத்துடன் இந்த நூலை பற்றி நான் துவங்குகிறேன். அருமைக்குரியவர்களே, அகமது மீர் ஜவாது அவர் எப்படிப்பட்டவர் என்று சொன்னால், இறை அருளால் அறம் பாடக்கூடிய ஆற்றல் மிக்கவர். இவர் பாடுறது, இவர் வந்து பாடல்ல பாடுவது அப்படியே பழித்து விடும். இவர் என்ன சொல்லி பாடுகிறாரோ அது பழித்து விடும். ஒருவருக்கு சாபம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அவர் ஒருவரை வாழ்த்தி பாடினாலும் சரி, அது அப்படியே பழித்து விடும். அதற்கு எடுத்துக்காட்டுகள் நான் பின்னாடி சொல்கிறேன். எட்டு வகையான நினைவாற்றலை புலப்படுத்தும் அட்டாவதானம் செய்யும் ஆற்றல் பெற்றவர். ஒரே நேரத்துல எட்டு வகையான காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு அட்டாவதானி இவர். அதே போல இறை ஞானியாக விளங்கிய ஜவ்வாது புலவர் எனும் முகமது மீர் ஜவ்வாது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடிக்கு அருகில் இருக்கக்கூடிய யமனேஸ்வரம் என்னும் சிற்றூரில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தார். இறையருளால் தம் ஏழாவது வயதிலேயே கவி பாடும் ஆற்றலை பெற்றிருந்தார். முதலில் ரகுநாத சேதுபதியிடம் அவர் மக்களுக்கு ஆசிரியராக இருந்த தன் மாமனாரிடம் கல்வி பயின்று பின் தமிழ் மொழியின் மீது கொண்ட அதிக பற்றால் திருவாட திருவாடுதுறை ஆதீனம் சென்று ஆதீனகர்த்தா சோமசுந்தர தம்பிரான் அவர்களிடம் இலக்கண இலக்கியங்களை பயின்றார். அவ்வேளையிலே திருமூலரின் திருமந்திரம் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று ஒலிக்க கண்டு அந்த திருமூலரினுடைய திருமந்திரத்தை கேட்ட பொழுது இஸ்லாத்தினுடைய ஏகத்துவ கொள்கையும் ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பதனையும் இவர் அறிந்து கொண்டு இரண்டும் ஒன்றாக இருக்கிறது என்று நினைத்து சைவ சித்தாந்தமும் ஒன்றே என கண்டவர் இவர்.
ஆக சைவ கடவுள்களை வணங்கக்கூடியவரா வணங்கக்கூடியவர் என்று சொல்ல முடியாது, போற்றக்கூடியவராக இருந்தார். உங்களுக்கு ஒரு சிறப்பான செய்தியை சொல்ல வேண்டும். பரமக்குடிக்கு அருகில் இருக்கக்கூடிய மேல கொடுமலூர் என்று ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே புகழ்பெற்ற முருகன் பெரும் முருகப்பெருமானுக்கு ஒரு திருத்தலம் இருக்கிறது. அந்த கோயிலுடைய கோபுரத்திலே முருகன் நடுவிலே இருப்பார். இரண்டு பக்கம் வயல் வள்ளி தெய்வானை இருப்பார்கள். அவர்களை வணங்கியபடி இந்த பக்கம் பார்த்தோம்னாக்க ஒரு இஸ்லாமிய பெரியவருக்கான சிலை வைக்கப்பட்டிருக்கும். ஜவ்வாது புலவருக்கு கோயில் கோபுரத்திலே சிலை இருக்கிறது. இந்த இந்து இஸ்லாமிய சகோதரத்துவத்தை நீங்கள் எங்குமே பார்க்க முடியாது. மேலக்கொடுமலூர் அந்த கோயில் கோபுரத்திலே ஜவ்வாது புலவருக்கு சிலை இருக்கிறது. ஒரு வெள்ளை நிறத்திலே குருதாப்பு அணிந்து கொண்டு தலையில தொப்பி வைத்துக் கொண்டு முருகப்பெருமானை வணங்கியபடி சேவித்தபடி நிற்பதாக அந்த கோயில் கோபுரத்திலே சிலையை வைத்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, முருகப்பெருமானை பற்றி இவர் இயற்றிய அந்த பாடல்களை எல்லாம் அந்த கோயிலினுடைய பிரகாரங்கள்ல அந்த அதை வந்து கல்வெட்டுகளாக செதுக்கி பிரகாரம் முழுக்க வைத்திருக்கின்றார்கள். அது அத்தனையும் ஜவாது புலவர் எழுதிய பாடல். ஒரு இஸ்லாமியர் ஒரு இந்து மத கடவுளான சைவ கடவுளான அந்த முருகப்பெருமானை பற்றி இவ்வளவு மிக சிறப்பாக அவர் எழுதியிருப்பதை கண்டு நாம் பெருமை கொள்கின்றோம். அதே போல இவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இவர் எழுதிய முகைதீன் ஆண்டகை பிள்ளை தமிழ், அதுபோல மதீனத்து அந்தாதி, நாகை கலம்பகம், ராஜராஜேஸ்வரி பஞ்சரத்ன மாலை மற்றும் எண்ணற்ற வண்ணக்கவிகள், சீட்டுக்கவிகள், சித்திர கவிகள், மாலை மாற்றுக்கள், தனிப்பாடல்கள், இவற்றுடன் ஏராளமான அறப்பாடல்களும் இவர் பாடியிருக்கின்றார். இன்னும் இவருடைய நூல்கள் நிறைய நூல்கள் நமக்கு கிடைக்கப்பெறல. கிடைத்த நூல்களை இந்த நூலிலே அவர் பதிவிட்டிருக்கிறார். என்னென்ன பாடல்கள் இருக்கிறதோ அந்த ஜவ்வாது புலவருடைய பாடல்கள் அனைத்தும் இதிலே அவர் பதிவு செய்திருக்கின்றார். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்களை பற்றி சொல்லலாம். ஏன்னா நேரம் வந்து மிகவும் சுருக்கமாக இருக்கிறதுனால அவருடைய வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்களை பற்றி சொல்லி நான் முடித்துக் கொள்கின்றேன். சரபக்கவி சவ்வாது, இவரை வந்து சரபக்கவி சவ்வாது. அரவம் தீண்டினால் கூட அவன் பிழைப்பது க பிழைப்ப பிழைத்து விடுவான். ஆனால் சரபக்கவி சவ்வாது ஒருவருக்கு சாபம் கொடுத்து விட்டால் அவன் பிழைப்பது கடினம் என்று சொல்கின்றார். அவருடைய வாழ்ந்த காலத்திலே அந்த கிழவன் சேதுபதி மன்னரினுடைய அரச சபையிலே தலைமை புலவராக ஜவ்வாது புலவர் இருக்கின்றார். ஒரு முறை அந்த மன்னரினுடைய மகளுக்கு மகளுக்கு அம்மை கண்டு விடுகிறது. அம்மை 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 போட்டுருச்சு. அப்ப எத்தனையோ அரண்மனை வைத்தியர்கள் வந்து சிகிச்சை அளிக்கின்றாங்க. அந்த அந்த குழந்தையினுடைய அம்மைக்கு தீர்வு கிடைக்கல. அப்ப ஜவ்வாது புலவர் இருக்கின்றார். அப்ப அவர் தலைமை புலவர் கிடையாது. அவர் ஒரு ஆன்ம யோகி மாதிரி நிறைய சித்து விளையாட்டுகள்லாம் செய்யக்கூடியவர் தான். அவர் அங்கே இருக்கின்றார். அவரை அழைத்து இந்த மாதிரி என்னுடைய மகளுக்கு வந்து அம்மை போட்டிருக்கிறது என்று சொல்லும் போது அந்த மகளரை அழைத்து வாருங்கள், அந்த இளவரசியை அழைத்து வாருங்கள் என்று சொல்லி வாழை இலையிலே படுக்க வைத்து அவர் என்ன செய்கின்றார் என்று சொன்னால் அங்கேயே ஒரு ஐந்து பாடல்களை பாடுகிறார். அம்மனை பற்றி பாடுகின்றார். அந்த ஐந்து பாடல்களை அவர் பாடி முடித்தவுடன் அம்மை நோய் வாடி வதங்கி அந்த பெண்ணினுடைய உடம்பிலிருந்து இறங்கி விடுகிறது.
இதனால் உள்ளம் மகிழ்ந்த, யாராலும் குணப்படுத்த முடியாத தமிழ் கவியினால் இவர் குணப்படுத்தி விட்டார் என்ற அந்த மன்னர் இரண்டு ஊர்களை அவருக்கு தானமாக கொடுக்கின்றார். வண்ணார வயல், சுவாத்தான் என்ற ராமநாதபுரத்துல இன்னும் அந்த ஊர்கள் இருக்கு. அந்த ஊர்களை இலவசமாக, தானமாக, பரிசாக பரிசாக தன்னுடைய மகளை குணப்படுத்தியதற்கு பரிசாக மன்னர் வழங்கிய பட்டயங்கள் இன்னமும் இருக்கின்றது, வரலாற்று சாட்சியாக இருக்கிறது. அதே போல ஒரு முறை மன்னர் வந்து எங்கே போறார்? மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போறார். மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல போகும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அந்த அந்த பூசாரிகள் எல்லாம் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த மன்னரை மட்டும் அழைத்து கொண்டு போயிட்டு கதவை வந்து சாத்திடுறாங்க. இவர் வெளியில விட்டுறாங்க. இவர் ஒரு இஸ்லாமியர் என்பதை தெரிந்து கொண்டு இவரை வெளியில நிப்பாட்டிட்டு அவங்க கதவை பூட்டிட்டு உள்ள போயிடுறாங்க. இதனால் கோபம் கொண்ட ஜவ்வாது புலவர் அங்கேயே மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி பாடல்களை பாடுகின்றார். அவர் ஐந்து பாடல்களை பாடி முடிக்கும் முன்பாக கோயில் கதவு தானாக திறந்து கொண்டதா. இது ஏற்கனவே திருமூலர் எல்லாம் கதவின் கோயில் கதவினுடைய தாப்பால்களை த பாடல்களாலே திறந்து மூடிய வரலாற்று சம்பவங்களை நினைவுபடுத்துது. கோயில் கதவுகள் தானாக திறந்து கொண்டு பதறி போன அந்த அந்த ஐயர்கள் எல்லாம், அந்த அந்த பூசாரிகள் எல்லாம் பதறி போய் என்ன பண்றாங்க, ஓடியாந்து இவர் அழைத்து கொண்டு உள்ளே போனார்கள். இவர் ஒரு மகானாக இருக்கிறார் என்று சொல்லி அழைத்து போனதாக வரலாற்று செய்திகள் நமக்கு சொல்கின்றன. அதே போல இவர் மீது பொறாமை கொண்ட இன்னொரு புலவர் இருந்தார். நகைச்சுவைக்காக அந்த கதையை சொல்றாங்க. அவர் பேர் சர்க்கரை புலவர். சர்க்கரை புலவரும் ஜவ்வாது புலவரும் வந்து உறவு ஒரு முறையில் உறவினர்கள் தான். ஆனா பாத்தீங்கன்னாக்க சர்க்கரை புலவருக்கு ஜவ்வாது புலவர் மேல இவர் இவ்வளவு பேர் பேரும் புகழோடு இருக்காருன்னு அவர் மேல பொறாமை. ஒரு நாள் ரெண்டு பேரும் ஒரு பள்ளிவாசல்ல சந்திக்கிறாங்க. தொழுகைக்காக கைகால்களை எல்லாம் சுத்தம் செய்யறாங்க. அது ஒரு வெள்ளிக்கிழமை. அப்ப வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது அஹ் அவர் பெருமையோட அவர் சொல்ல, நான் சர்க்கரை புலவர் தெரியுமா, இனிப்பு என்னுடைய பேரிலேயே இருக்கிறது என்று பெருமையாக அவர் சொல்கின்றார். நீ ஜவ்வாது புலவர். ஜவ்வாது என்பது வந்து ஒரு பூனையினுடைய கழிவிலிருந்து எடுக்கக்கூடியது ஜவ்வாது, நீ நானோ சர்க்கரை அப்படின்னு சொல்லி அவர் பெருமை பேசி இருக்கின்றார். இவரை சிறுமைப்படுத்தி இருக்கின்றார். உடனே இவர் பதிலுக்கு இவர் சொல்லியிருக்கின்றார், சர்க்கரை தொண்டை மட்டும் ஜவ்வாது கண்ட மட்டும். சர்க்கரையை சாப்பிட்டோம்னா தொண்டை தான் இனிக்கும், ஜவ்வாது வந்து கண்டம் விட்டு மணக்கும், போகின்ற இடமெல்லாம் அது மணத்தை கொடுக்கும் ஜவ்வாது அப்படின்னு இவர் பதில் சொல்றார். இதனால அவ அவமானப்பட்டு போன சர்க்கரை என்ன செய்கிறார் என்று சொன்னால், இவரை வந்து பாராட்டுவதாக கட்டி பிடித்து தழுவி கொண்டு மீண்டும் போய் கை கால்களை சுத்தம் செய்கின்றார். இவர் கேட்கிறார், ஏன்பா இப்பதானே சுத்தம் பண்ண மறுபடியும் போற? அதுக்கு சொல்றாரு, நீ பூனையினுடைய அந்த கழிவிலிருந்து வந்தவன், உன்னை தொட்டதால் நான் அசுத்தமாகி விட்டேன், அதனால நான் மறுபடியும் போய் நான் கை கால்களை சுத்தம் செய்ய போறேன் அப்படின்னு மீண்டும் சிறுமைப்படுத்துகின்றார். அதனால கோபமுட்ட பயங்கரமான சினம் கொண்ட ஜவ்வாது புலவர் ஒரு பாடலை அங்கே பாடுகின்றார். அங்கே ஒரு பாடலை பாடுகின்றார். அது என்ன பட பாடல் என்று சொன்னால், தாமதியாமல் எங்கள் ஷாகுல் ஹமீதிலேயே நாமதியா திருத்தங்க நாளெல்லாம் நேமம் கலைத்தவனுக்கு இன்னும் ஒரு கண் போனால் மட்டும் நிலைக்கும் ஷாகு நெறி அப்படின்னு பாடுறார். உனக்கு ஒரு கண்ணு ஏற்கனவே அவருக்கு ஒரு கண்ணு கிடையாது சர்க்கரை புலவருக்கு, இன்னொரு கண்ணும் போகட்டும் சொல்லிட்டு ஒரு சாபம் கொடுக்கிறாரு. சாபம் கொடுத்த அடுத்த வினாடியே இன்னொரு கண்ணும் அவருக்கு பொட்டையாகி போய்விடுகிறது. இரண்டு கண் பார்வையும் போயிரு. இப்படி அரப சரபக்கவி பாடுவதிலே வல்லவராக இருக்கக்கூடியவர் சவ்வாது. அவர் வந்து கோபம் முற்று சினமுற்று யாரையாவது சபித்து விட்டால் அது உடனே நடந்துவிடும். இப்படியாக சொல்றாங்க. இது இவருடைய அறிவுக்கு சான்றாக இன்னொன்னு சொல்றாங்க. புதுக்கோட்டையிலே ஒரு மன்னர் இருந்தார், விஜய ரகுநாத தொண்டைமானவர். அவருடைய அரண்மனை தோட்டத்திலே அவருடைய அரண்மனை தோட்டத்திலே பார்த்தால் முப்பத்தாறு மாமரங்கள் உண்டு. முப்பத்தி ஆறு மாமரங்கள் உண்டு. அந்த முப்பத்தி ஆறு மாமரங்கள்ல ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் நார்ச்சத்து இருக்கக்கூடிய மாம்பழம். அந்த மாம்பழத்தை சாப்பிட்டோம்னாக்க நார் நாரா வரும், மத்ததெல்லாம் வந்து நல்லா அப்படியே கரைஞ்சிரும் வாயில். ஒரே ஒரு மரத்துல மட்டும்தான் அந்த நார்ச்சத்து இருக்கும். அது வந்து யாருக்கு தெரியும்? மன்னருக்கு மட்டும்தான் அந்த ரகசியம் தெரியும், எந்த மரத்துல நார்ச்சத்து மாம்பழங்கள் இருக்கிறது அப்படின்னு. அவர் ஒரு தமிழறிஞர் தான். யாரு? புதுக்கோட்டை மன்னர் விஜய ரகுநாத தொண்டைமான் ஒரு தமிழறிஞர். அவர் உடனே என்ன பண்றாரு, ஒரு போட்டி வைக்கிறார். தன்னிடம் வரக்கூடிய புலவர்கள்ட்ட எப்படி பாடணும் அப்படின்னு சொன்னா ஆறாறு முப்பத்தாறு தான் பெருக்கணும் என்றால் ஆறாறு முப்பத்தாறு தான் வரணும். ஆனா இவர் சொல்றாரு ஆறாறு நாற்பத்தொன்று என்று ஈற்றடி வருமாறு வெண்பா பாட வேண்டும் அப்படின்னு ஒரு போட்டி வைக்கிறார். ஆறாறு முப்பத்தாறு கிடையாது, ஆறாறு நாற்பத்தொன்றுன்னு வர்ற மாதிரி ஈற்றடி கடைசியில முடியணும், ஈற்றடி வர்றது மாதிரி வெண்பா பாட வேண்டும். அப்படி பாடக்கூடிய புலவர்களுக்கு பரிசுன்னு அறிவிக்கிறார். எத்தனையோ புலவர்கள் வர்றாங்க, ஆறாறு முப்பத்தாறு தானே வரும், எப்படி நாற்பத்தொன்று வரும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் குழம்பி போய் இருக்கும் பொழுது ஜவ்வாது புலவர் தன்னுடைய ராமநாதபுரம் மன்னர் வழங்கிய சிங்கமுக பல்லக்கிலே, அவருக்கு பல்லக்கை வழங்கியிருந்தார். பல்லக்கை தூக்கி, பல்லக்கிலே தான் அவர் வருவார். பல்லக்கை தூக்குவதற்கு அந்த பல்லக்கு தூக்கிகளும் இருப்பாங்க. அதன் வழியாக புதுக்கோட்டைக்கு ஒரு காரியமாக போகும்போது மன்னரினுடைய இந்த போட்டியை பற்றி கேள்விப்பட்டு நாற்ப ஆறாறு நாற்பத்தி ஒன்று எப்படி வரும் அப்படின்னு இவர் யோசிக்கிறாரு. அவர் ஒரு ஆன்ம சக்தி கொண்டவர். அதனால அது அதனுடைய உண்மைத்தன்மையை அவர் தெரிஞ்சுக்கிறார். தன்னுடைய ஆன்ம பலத்தால தெரிஞ்சுக்கிட்டு, ஆகா ஏதோ ஒரு பழம் மட்டும் எப்படி இருக்கிறது, ஆஹ் நார்ச்சத்தோடு இருக்குன்னு தெரிஞ்சுட்டு அதற்காக அவர் ஒரு வெண்பா பாடுகிறார். விண்டேன் நுகரா விஜய ரகுநாத தொண்டைமான் தென்கோடி தோப்பினில் கண்டோம் யாம் மாறாத செந்தேன் வடித்தொழுகும் மாங்கனியில் ஆறாறு நாற்பத்தொன்றாம் அப்படின்னு முடிச்சார். நாற்பத்தொன்றாம்னா நார் நார் சத்து இருக்கக்கூடிய நார் பத்து ஒன்றாம், நார்ச்சத்து இருக்கக்கூடிய மரங்கள் ஒன்று. அவனிடம் இருக்கக்கூடிய முப்பத்தாறு பல மாமரங்களிலே நார்ச்சத்து இருக்கக்கூடிய அதை பிரித்து பார்க்க வேண்டும். நாற்பத்து ஒன்றாம் அப்படின்னு சொல்லி முடிச்சாரு. இதை இந்த பாடலை கேட்டு மிகவும் மகிழ்ந்த தொண்டை மாணவருக்கு பரிசில்களை கொடுத்து அனுப்பியதாக அவருக்கு வரலாற்று செய்திகள் இருக்கிறது. அதே போல ஒரு மாது எங்கே என்று சொன்னால் திருக்கூர்லே. திருக்கூர்ல இவர் பல்லக்குல போகும்போது ஜவ்வாது புலவர் வருகிறார் என்பதை கேள்விப்பட்டு ஒரு மாது என்ன செய்கின்றார், கையில வந்து அந்த மண்ணை எடுத்து மூ மண்ணை கொஞ்சம் போல அள்ளி கையில மூடிக்கிட்டு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கண்டுபிடிங்கன்னு கேட்கிறார் ஜவ்வாது புலவர்கிட்ட போய். அவர்கிட்ட போய் போட்டி வைக்கலாமா? அவர் சொன்னாரு, கொங்கைக்கு சந்தனமாம் கோதை விழி கஞ்சனமாம், கொங்கைக்கு சந்தனமாம் கோதை விழி கஞ்சனமாம், திங்கள் முகத்தில் திலகமாம் மங்கையே ஆடர் பரியேறும் ஆழ்வார் திருக்கூரின் மாடத் தெரு வீதி மண் அப்படின்னார். உன் கையில இருக்கிறது மாடத் திரு வீதி மண், அதைத்தான் நீ கையில வச்சிருக்க அப்படின்னு சரியாக சொன்னவர் ஜவ்வாது புலவர் என்றால் அவருடைய ஆன்ம பலத்தை நாம் அங்கே தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் வரலாற்று செய்திகளாக பாடல்கள் வழியாக நாம் அறிகின்றோம். அருமைக்குரியவர்களே, அவருடைய இங்க பக்கத்துல இளையாங்குடின்னு ஒரு ஊர் இருக்கு, எங்க பரமக்குடிக்கு பக்கத்துல. அதை குட்டி சிங்கப்பூர்னு சொல்லுவாங்க. குட்டி சிங்கப்பூர் எல்லாமே கிடைக்கும். சிங்கப்பூர்ல கிடைக்கிறது எல்லாமே கிடைக்கும். செல்வந்தர்கள் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே. இன்றளவு செல்வந்தர்களாக இருக்காங்க. கீழக்கரையில எப்படி பெரிய செல்வந்தர்கள் இருக்காங்களோ அது மாதிரி இளையான்குடியில பெரிய செல்வந்தர்கள் இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அதுக்கு ஒரு சம்பவம் சொல்றாங்க இங்க ஜவ்வாது புலவருடைய வாழ்க்கையில. அவருடைய மகளுக்கு கல்யாணம். ஜவ்வாது புலவர் தன்னுடைய மகளுக்கு கல்யாணம் வச்சிருக்காரு. சொந்த ஊர் யமுனேஸ்வரத்துல கல்யாணம் வச்சிருக்காரு, பரமக்குடி பக்கத்துல யமுனேஸ்வரத்துல. அந்த யமுனேஸ்வரத்துல கல்யாணம் வச்சுட்டு எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துட்டாரு. யமுனேஸ்வரம் ஃபுல்லா அழைப்பு கொடுத்துட்டாரு. ஆனா ஒருத்தரும் கல்யாணத்துக்கு வரல. வந்தது மிக சொற்பம் தான். அவங்க நிறைய சாப்பாடு ஆக்கியாச்சு, நிறைய சாப்பாடு கறி எல்லாம் சமைச்சு கிடக்குது. ஆனால் யமுனேஸ்வரத்தார்கள் அந்த அஹ் நிகழ்ச்சியை புறக்கணிக்கிறாங்க. புறக்கணிச்சுட்டு வராம இருக்காங்க. கடுமையான வருத்தம், கோபம் எல்லாம் புலவருக்கு வருது. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னோம்னாக்கா, உடனே இளையாங்குடிக்கு ஆள் அனுப்புறாரு. ஆள் அனுப்பி அங்க இருக்கிறவங்க எல்லாம் வர சொல்லுங்கன்னா, அப்போ வந்து இளையாங்குடி வந்து ரொம்ப வறுமையில இருக்கிறவங்க மக்கள், ரொம்ப வறுமையா இருப்பாங்க, ரொம்ப கூலி வேலை செய்யக்கூடியவர்களா இருந்தாங்க. அங்க வர சொல்லுங்கன்னு சொன்ன உடனே அவங்க எல்லாரும் என்ன பண்ணாங்க, இளையாங்குடியில இருக்கிறவங்க எல்லாம் படை திறந்து வந்துட்டாங்க. யமுனேஸ்வரத்துக்கு வந்து புலவர் கூப்பிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாரும் அந்த விருந்தை சாப்பிட்டு விருந்தை காலி பண்ணிட்டு போனாங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு, புலவர் என்ன பண்றாருன்னா அவங்களுக்காக வேண்டிய வாழ்த்துறாரு. எப்படி வாழ்த்துறாரு இளையாங்குடிய, என்றென்றும் இளையாத நன்னகர் மக்களே, என்றென்றும் இளையாத நன்னகர் மக்களே வாழ்க நீங்க வாழியவே வாழியவேன்னு ஒரு பாடல் பாடுறாரு. அதனாலதான் கூலிகளாக இருந்த அந்த மக்கள் எல்லோரும் இன்றைக்கு மிகப்பெரிய பணக்காரர்களாக செல்வந்தர்களாக இன்றைக்கும் இருக்காங்க. அந்த யமுனேஸ்வரத்தை பத்தி திட்டி தீத்தாரு ஒரு பாட்டுல. போக விட்டு புறம்பேசும் யமுனேஸ்வரம் தான் போக்கத்து வாக்கத்து பொருளற்று போக கடவுதுன்னு கோபத்தோட அவர் என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய ஊரை வந்து சொன்னதுனாலதான் இன்றைக்கு யமுனேஸ்வரத்துல அந்த அளவுக்கு எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது யமுனேஸ்வரம் சொல்றது வந்து இந்த பரமக்குடியினுடைய அக்கறை. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாம் பிராமணர்கள், அவங்க பிராமணர்களாக இருந்து இஸ்லாத்தை ஏற்றவங்க. ஆனா கீழக்கரையில இருக்க அது யமுன இளையாங்குடியில இருக்கிறவங்க எல்லாம் பிராமணர்கள் கிடையாது, அவங்க பிள்ளைமாருன்னு சொல்லுவாங்க. அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் இஸ்லாத்தை ஏற்று அங்க இருக்காங்க. அந்த இளையான்குடியை அவர்கள் வாழ்த்திய காரணமாக இன்றைக்கு இளையான்குடி செல்வ செழிப்போடு இருக்கு. யமுனேஸ்வரத்திற்கு சாபம் கொடுத்த காரணமாக இன்றைக்கு யமுனேஸ்வரம் சண்டை சச்சரவுகளோடு இருக்கு என்று சொல்லி ஒரு வரலாற்று செய்தியோடு அதை சொல்றாங்க.
அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஒரு பள்ளிவாசலுக்கு போறாரு. அந்த பள்ளிவாசல்ல வந்து தொழுகிறதுக்கு ஆட்கள் யாரும் இல்லை. அதை கேட்டு ரொம்ப வருத்தத்தோட, எங்கே எல்லாரும் விவசாயத்துக்கு போயிட்டாங்க, சாயங்காலம் தான் வருவாங்க, வந்து தொழுவாங்கன்னு சொன்ன உடனே, வாங்கு சொல்ல மோதி இல்லை, வந்து தொழ லெப்பை இல்லை, ஓங்கு ஜமாத்தெல்லாம் உளப்போனார் பாங்குடனே, எக்கொழுத்து கொக்கும் இகழி வந்து முட்டையிடும் முக்குளத்து பள்ளி முகப்பில்னு ஒரு சாபத்தை கொடுத்தாரு. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா இங்க கொக்கு நிறைஞ்சிருக்குது. அதனுடைய கழிவுகள் தான் அந்த பள்ளிவாசனுடைய முகப்புல இருக்கு. எவ்வளவு சுத்தம் பண்ணாலும் அடிச்சு விரட்டினாலும் போக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது மாதிரி நிறைய ஒரு வீட்டுக்கு சாப்பிட போனாரு. அங்கே வந்து இருக்கக்கூடிய அந்த கண்மாயில மீன் பிடிக்கிறாங்க. அந்த மீன் பிடித்த மீன்கள் எல்லாம் பெரிய பெரிய மீனா பிடிச்சிட்டு போறாங்க. சரி, இன்னைக்கு நமக்கு மீன் குழம்பு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு விருந்துக்கு போறாரு. அந்த வீட்டுல இவருக்கு மீன் கொடுக்கவே இல்லை. வெறும் சோறும் குழம்பு மட்டும் கொடுத்துட்டு மீனை கொடுக்கல. இவருக்கு கோபம் வந்துருது. அங்கே ஒரு பாடலை பாடுகிறார். காணல் வெற்கும் கருஞ்சுற்று தீனோர்கள் மீனையெல்லாம் தின்று வெறும் சோற்றை வைத்தார், ஆதலின் அக்கண்மாயிலுள்ள எல்லா மீன்களுக்கும் தலைபெருத்து உடல் சிறுக்குமேன்னு சொல்றார். ஒரு சாபத்தை கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த ஊரு கருஞ்சுத்திங்கிற அந்த ஊரு, அந்த ஊரு கம்மாயில தலை பெருசாகவும் உடம்பு சிறுசாகவும் இருக்கக்கூடிய மீன்கள் தான் இன்றைக்கும் இருக்கிறது. அவருடைய சாபம் என்று சொல்லி சொல்கின்றார்கள். இப்படி சாபத்துக்கு மட்டும் இல்ல, நிறைய பேரை வாழ்வித்து இருக்கிறார். இன்றைக்கு நீங்க புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய சாரி தேவகோட்டை தேவகோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு செட்டியார் இனத்தை சமூகத்தை சார்ந்தவர் தான். குழந்தையே கிடையாது அவருக்கு, குழந்தையே இல்லை, வம்சம் இதோட முடிஞ்சு போயிடுமோன்னு பயந்தாரு. அப்போதான் ஜவாது புலவருடைய அந்த முருகப்பெருமான் பற்றிய பாடலை அவர்கள் வந்து பாடி அஹ் அதை அந்த தினந்தோறும் பாட ஆரம்பிச்சாங்க. அதை பாடும் பொழுதுதான் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகி குழந்தை பிறகுது. இன்றைக்கும் தினசரி காலை எழுந்தவுடன் அந்த ஜவாதுடைய பாடலை பாடித்தான் அவர்கள் தங்களுடைய நாளையே துவங்குறாங்க. இன்றைக்கும் நேரடியாக நான் பார்த்த காட்சி. நேரடியாக தேவகோட்டை ராமநாதன் பெரிய சொற்பொழிவாளர் இருக்காரு, பெரிய பேச்சாளர் இருக்கிறார், சன் டிவில எல்லாம் பேசுவாரு. அவர் சொன்ன தகவல் என்கிட்ட, அவர் சொன்ன ஒரு பட்டிமன்றத்துல நாங்க பேச போகும்போது அவர் சொன்ன தகவல், ஆஹ் இந்த மாதிரி அவங்க தினந்தோறும் தினசரி காலையில அவர்கள் அந்த பாடலை பாடிவிட்டு தான் தன்னுடைய ஜவாதுகளுடைய பாடலை பாடுகிறார்கள் என்று சொல்லும் போது எவ்வளவு பெரிய செய்தியாக இது இருக்கிறது. இப்படி இவரை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். அஹ் நிறைய நமக்கு நேரம் கடந்து விட்டது, எட்டு மணியை தாண்டி விட்டது என்று நினைக்கின்றேன். ஆகையாலே இந்த புத்தகத்திலே நாகை கலம்பகமும் அவர் வந்து அவர் பாடிய அந்த வெண்பாக்கள், கலிவிருத்தகம் எதை என்னவெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார் என்பதெல்லாம் இந்த நூலிலே வழங்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய வாழ்க்கையில் நடந்த இன்னும் பல சம்பவங்கள் இந்த நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. இந்த நூல் கிடைத்தால் நீங்கள் வாங்கி படியுங்கள். இந்த நூல் வந்து சொல்லம்பு மகான் ஜவ்வாது புலவர் என்ற ஒரு தமிழ் புலவர். இன்னைக்கு உமறு புலவரை பற்றி மட்டும்தான் இந்த சமுதாயம் தெரிஞ்சு வச்சிருக்கு. ஆனால் இது போன்ற ஜவ்வாது புலவர், சர்க்கரை புலவர், சேனாகு புலவர், இப்படி நிறைய இஸ்லாமிய தமிழ் புலவர்கள் இருக்காங்க. இவர்களுக்கு உருது தெரியாது, இவர்களுக்கு இந்தி தெரியாது, இவர்கள் ஆவோ ஜாவோ என்று பேசுவதில்லை. சுத்தமாக தாய்மொழி, தன்னுடைய தமிழ்பால் வழி, தாய்ப்பால் வழி தமிழ்பால் குடித்த புலவர்கள், தாய்மொழி தமிழே தன்னுடைய உயிர்வாக கொண்ட இந்த புலவர்களுடைய நூல்கள் இதனை நீங்க நீங்கள் வாங்கி படித்து மகிழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு என்னுடைய வாய்ப்பு தந்த கவிதா செந்தில்நாதன் அம்மா அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றினை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். மிக்க நன்றி.